எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது
ஒரு சூப்பரான channa gravy தான் செஞ்சு காட்ட போகிறேன். வீக்கெண்டானால் வந்து ரொட்டி, சப்பாத்தி, பூரி சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா இந்த மாதிரி கிரேவி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
சட்டி காஞ்சிருக்கு. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் நம்ம மசாலா வந்து வறுத்து அரைச்சிக்க போகிறோம். ஒரு 10-15 சின்ன வெங்காயம், அதில் வந்து ஒரு 3 வெள்ளை பூண்டு, 3லேருந்து 4 வெள்ளை பூண்டு, ஒரு தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி, இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு துண்டு பட்டை, ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. காரம் ரொம்ப மிதமாக இருக்கணும்னா 5 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க, இல்லை 8 வரைக்கும் சேர்த்துக்கலாம் காரம் கொஞ்சம் வேணும்னா. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இதை வந்து வதக்கி விடுங்க. இது வந்து கொஞ்சம் மீடியமாக நான் கொஞ்சம் வதங்கணும். இதை வந்து நம்ம வறுத்து நம்ம அரைக்க போகிறோம். கடைசியாக தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தனியா சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்க்குறேன். முன்னாடியே நம்ம சேர்த்தோம் அப்படின்னா கருகி போயிடும். இதோட ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பை அமர்த்திட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அடுப்பில் வந்து சட்டி நல்லா சூடாக இருக்கிறதுனால அடுப்பை வந்து ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நான் இந்த தூளை சேர்த்துருக்கேன். இதை அப்படியே கலந்து விட்டுடலாம். அந்த சூடுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த தூள் வதங்கினா போதும். இப்போது இதை ஆற வச்சு தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போது நான் வந்து சுண்டல் வந்து பார்த்திங்கன்னா chenna வந்து மொதல் நாள் நைட்டே ஊற வச்சு ஒரு 4லேருந்து 5 விசில் வந்து வேக வச்சு உப்பு போட்டு வச்சுருக்கேன். அது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 10, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி சேர்த்து வதக்கலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து நம்ம வந்து எந்த சமையல் செஞ்சாலும் நல்லா கொஞ்சம் வாசமாக இருக்கும். இப்போ இது மீடியமாக வதங்கின பிறகு, இந்த அளவுக்கு மீடியமாக வதங்கின பிறகு நம்ம வந்து தக்காளி, ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோமில்ல அந்த விழுது, அந்த மசாலாவை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு இதுக்கு நான் 2 உருளைக்கிழங்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு நம்ம ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா அந்த ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக திக்காக இருக்கும் வேகும்போது. இப்போ நான் வந்து chenna வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு 4லேருந்து 5 விசிலுக்கு உப்பு போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. 5 விசில் வச்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம வந்து சப்பாத்தி பூரிக்கெலாம் சாப்பிட்ற மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப அதிகமாக வேண்டாம். நான் வந்து ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நல்லா கொஞ்சம் தண்ணியாக வேணும், இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா பார்த்து நீங்கள் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டுக்கிறதுனால நல்லா ஹீட்டாக ஹீட்டாக திக்காகும். இப்போ கொஞ்சமாக வந்து நான் வந்து கரம் மசாலா சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கடைசியாக அந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறமா நீங்கள் கரம் மசாலாவும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கிளறி விடுங்க. இதை மூடி போட்டு ஒரு 2 விசிலுக்கு நீங்கள் வந்து ஃபுல் ஃப்ளேமில் வேக வைங்க. இப்போ 2 விசிலுக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. ஆவி தணிஞ்சதும் ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக chenna மசாலா மாதிரி channa gravy சூப்பராக குக்காகி தயாராகிருச்சு. இது வந்து நல்லா சூப்பராக வந்து சப்பாத்திக்கும் பூரிக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீக்கெண்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான channa gravy நல்லா வந்து வாசமாக இருக்குது. சூப்பரான channa gravy நல்லா வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வாசமாக இருக்குது. உருளைக்கிழங்கு அட்டகாசமாக குக் ஆகிருக்கு. சூப்பரான ஒரு channa gravy செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லாம் கூட நான் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் இந்த ரெசிபிக்கு ஒரு லைக்கும் கமெண்ட்டும் உங்கள் ஃபீட்பேக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.